வாங்க இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்றத சொல்லிடுறேன். வத்தல் ரெசிபி தாங்க இது. என்ன வத்தல் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இந்த வத்தலுக்கு பொறுத்த வரைக்கும் நீங்கள் வெயிலும் தேவையில்லை, காசி அதை வந்து செய்யணுன்ற அவசியமும் இல்லைங்க. டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் ஒரு வத்தல் செஞ்சிடலாம் அப்படின்னா அது இந்த வத்தல் தாங்க. இது எத் எதை வச்சு செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவலை வச்சு தான் செய்ய போகிறோம். நான் ஏற்கனவே ரெட் அவல் வச்சு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அவலில் வச்சு தான். இது வந்து ஒயிட் அவலில் வச்சு. ஸோ இதை வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா ஜெலிச்சிக்கலாம். ஜெலிச்சு இதில் இருக்க டஸ்டெல்லாம் எடுத்துருங்க. வாஷ் பண்ணி எடுத்தீங்கன்னாலும் பரவாயில்ல தாங்க. நான் வந்து இது நல்லா சுத்தமாக இருக்குது, நல்லா புடச்சி எடுத்துகிட்டு ஒரு ஜல்லடை வச்சு ஜலிச்சிட்டேன். ஸோ இதை வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி பொடியாக்கிக்கலாம். நல்லா இதை வந்து நல்லா நைஸ் பவுடராக ஆக்கிக்கிங்க. ஒரு சிலர் என்ன பண்ணலாம் அப்படின்னா அவலை வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே பிசைவாங்க. நான் ரெட் ரைஸ் அவலில் வந்து அப்படி தான் பண்ணியிருந்தேன். இதை வந்து நல்லா இந்த மாதிரி பொடியாக்கிட்டு இதில் வந்து நான் தண்ணி ஆட் பண்ணி பிசைஞ்சு எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. நீங்கள் வந்து மிக்சி ஜார்லேயே தண்ணி ஆட் பண்ணி கூட கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கிட்டாலும் நல்லது தான். ஏன் சொல்கிறேன்ட்டு அதையும் சொல்லிடுறேன். இப்போ என்ன ஆட் பண்ணியிருக்கேன்னா சால்ட்டும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள்ளு ஆட் பண்ணியிருக்கேங்க. இது இது ரெண்டு தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது வந்து தண்ணி நல்லாவே உறிஞ்சுது உறிஞ்சிடுது. ஸோ நீங்கள் நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற்றி நீங்கள் பிசைய பிசையவே உங்களுக்கு அளவு தெரிய வந்துடும். சப்பாத்தி மாவு ப பதத்துக்கு நீங்கள் பிசைஞ்சிக்காதீங்க. ஏன்னா அதை வந்து பிழியும் போது வந்து ரொம்ப சிரமமாக இருக்குது. கொஞ்சம் இலக்கா இருந்தால் தான் உங்களால் நல்லா பிழிய வாட்டம் வரும். ஸோ இது எல்லாமே இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி பிசைஞ்சு எடுத்துக்குங்க. உ உப்பெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இதுவே நீங்கள் மிக்சி ஜார்லேயே வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஒரு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணியை ஆட் பண்ணி ஒரு சுற்றி சுற்றி நல்லாவே எடுத்துகிட்டு வந்துட்டிங்கன்னா பரவாயில்ல. ஏன்னா இந்த மாதிரி பிசையும் போது நம்ம அந்த அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததில் சின்ன சின்னதாக வந்து கட்டி கட்டியாக நிற்க ஆரம்பிச்சிடுதுங்க. நானும் இந்த வத்தலை வந்து ஃபஸ்ட் டைம் தாங்க ட்ரை பண்ணேன். கலருக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன்னா மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டேங்க. கலர் ஃபுட் கலரை அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கலரை நீங்கள் நேச்சுரலாக சேர்த்துக்குங்க. பீட்ரூட், கேரட் இந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணும் போது கலர் உங்களுக்கு வித்தியாசமாக கலர்ஸ் கிடைக்கும். நான் இன்றைக்கி மஞ்சத்தூள் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் இன்னொன்று என்னென்னா அங்கங்கே வந்து நம்ம சரியாக ஊறலை இல்லை சரியாக ப பிசையலை அப்படின்னா அந்த சின்ன சின்னதாக கட்டி கட்டியாக அங்கங்கே நின்றுடுது. ஸோ இது இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஊறுநாப்பில் ஆகும்போது இது இன்னும் கெட்டியாயிடுது. ஸோ இன்னும் இலக்காவே நீங்கள் பிசைஞ்சுக்குங்க. நான் காமிக்கிற பாருங்கள், இதை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு கவர் எடுத்திருக்கேன். இப்போ அங்கங்கே வந்து எனக்கு திரி திரியாக நின்றுது. அதனால் கவரில் வந்து எனக்கு நிறைய ஹோல்ஸ் பெருசாக தேவைப்பட்டது. இந்த மாதிரி கவரில் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். கா பால் கவர்லேயோ இல்லை வேறு ஏதாவது கவர்ஸ் இருந்தால் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக பண்ணிக்கலாம்.
அப்படி இல்லைன்னா இன்னொரு மெத்தடும் இருக்குது. நம்ம ஜிலேபி பிழிவோம் இல்லைங்களா, அது இருந்தால் கூட நீங்கள் அதுலேயும் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டக்காகி நிற்க ஆரம்பிச்சிடுது. ஏன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் ஆஃப் வந்து கெட்டியாக நின்றுடுச்சு. அதனால் நீங்கள் வந்து மிக்சிலே கூட ஒரு சுற்று தண்ணி போட்டு கூட அரைச்சிக்கலாம். இல்லைன்னா கொஞ்சம் நேரம் ஊற வச்சுடுங்க. ரொம்ப நேரம் ஊறிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நல்லா எடுத்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் செய்யலாம். இது பார்த்தீங்கன்னா இந்த ஜிலேபி போடுவோம் இல்லைங்களா, அந்த பாக்ஸில் போட்டுட்டாங்க. ஆனால் இதில் என்னென்னா ரொம்ப மெலிசாக வருது. ஆனால் சூப்பராக வந்தது, மெலிசாக வருது. ஸோ காய்ஞ்சிடுச்சுன்னா இது ரொம்பவே ரொம்ப தின்னாயிடுதுங்க. ரொம்ப மெலிசாக ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு வந்து எடுக்க வந்து அது அந்த இது வரலை. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அச்சு முறுக்குக்கு பிழிவோம் இல்லைங்களா, அதில் தான் எடுத்திருக்கேன். ஸோ அதில் புழியும் போது பார்த்தீங்கன்னா சலசலன்ட்டு வந்துருச்சு. எல்லாமே டக்குன்னு வேலை முடிஞ்சிடுச்சு. ரொம்ப ஈஸியாக இருந்ததுங்க இதில் பிழியும் போது. ஸோ எனக்கு வேரியேஷன் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணியிருந்தேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜீரகம் ஆட் பண்ணிக்கிட்டு கொஞ்சமாக காரத்துக்காக நம்ம ரெட் சில்லி பவுடர் இருக்கு இல்லைங்களா, ரெட் சில்லி ஃப்ளக்ஸ், அதை ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இந்த பாருங்கள், எல்லா இடத்துலையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டா நம்ம இந்த அச்சு முறுக்கு குழால புழிஞ்சு எடுத்துடலாம். இதுவே நீங்கள் நாடா சேவு போடுவோம் இல்லைங்களா, அதில் கூட மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாங்க. கலருக்காக தான் நான் மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒயிட்டாக வேணும்னாலும் பண்ணிக்கலாம். இல்லை வேறு கலர்ஸ் ஏதாவது வேணும்னா கூட நீங்கள் ஃபுட் கலரை தவிர்த்துட்டு பீட்ரூட்டோ இல்லை கேரட் இந்த மாதிரி வேறு எதுலையாவது ட்ரை பண்ணி கூட பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு ரெண்டு செகண்ட் தாங்க சலசலன்னு வர ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இது எல்லாமே இந்த மாதிரி பாலித்தீன் கவரில் போட்டு ஃபேனுக்கு அடியிலேயே வச்சுட்டேங்க. வீட்டு உள்ளே தான் இருந்தது. அடுத்த நாள் நல்லாவே காஞ்சிடுச்சு பாருங்களேன். சரி, இதை இன்னும் ஒரு நாள் வந்து பால்கனியில் வைக்கலான்னு வச்சு எடுத்துட்டேன். இப்போ நான் உங்களுக்கு பொரிச்சும் காமிக்கிறேன். நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க, சூப்பராக இருந்தது. இதே மாதிரி தான் நான் ரெட் ரைஸ் வச்சு பண்ணியிருந்தேன். அதையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், உங்களுக்கு தேவைப்பட்டால் போய் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பொரிஞ்சிட்ட பிறகு நான் எடுத்தேன். கஞ்சி காசி தான் வந்து நம்ம வத்தல் செய்யணும்னு அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி வத்தல் கூட குயிக்காக செஞ்சிடலாம். இதுக்கு வெயிலும் தேவையில்லை, வேலையும் மிச்சம்தான். இதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது மாதிரியே நான் ரெட் அவலை வச்சும் ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். அதையும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன், தேவைப்பட்டால் பாருங்கள். இதுவும் சூப்பராகவே வந்ததுங்க. எப்பயுமே ஒரே மாதிரி இருக்கிறதோட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வத்தலையும் நான் பொரிச்சு பார்த்தேன், இதுவும் சூப்பராகவே வந்தது. ரெட் அவலை வச்சுலாம் நம்ம வந்து அதிகமாகலாம் செய்ய மாட்டோம் இல்லைங்களா. இந்த மாதிரி யும்லாம் இந்த மாதிரி ரெசிபிஸ் எல்லாமும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாத பொட்டேட்டோ வத்தல், டொமேட்டோ வத்தல், அப்புறம் ஜவ்வரிசி வத்தல், ராகி வத்தல், அரிசி வேஸ்ட்டான ரைஸை வச்சு போடுற வத்தல், இந்த மாதிரி நிறைய போட்டிருக்கேன். அதையும் போய் விசிட் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி பார்த்த இந்த வத்தல் ரெசிபியை பற்றி பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.